Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் 29ஆம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நிறைய நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இதுலயுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம், திறமையான குணம் அதிகமா இருக்கும் துலா ராசிக்கிட்ட. ஏன்னா இவங்களுடைய ராசியில யாரு உச்சமாவார்? சனி பகவான் உச்சமாவார். இப்ப துலா ராசியை பொறுத்தவரை இங்க சனி பகவான் ரொம்ப நட்பு கிரகமா வருவார். இதுலயுமே ஒரு நல்ல உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல நாகரிகமா இருப்பாங்க துளாராசிக்காரங்க. இவங்களுக்கு நீங்க எந்த வேலையுமே நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம். ஒரு வேலையை பார்த்தாருன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை கரெக்டா ஃபாலோ பண்ணி ஜெயிக்கக்கூடிய திறமை ஒரே ராசி எதுனா அந்த துளாராசிக்காரர் தான். அவருடைய உருவம் பாருங்க, நீதி கோலை கொடுத்துருப்பாங்க. அப்ப நேர்மையான குணமும் இங்க துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் இந்த துளாராசி மட்டும் அதிகமா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி எப்படி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. இவங்களுடைய லட்சியம் என்ன, அந்த காரியத்தை முடிக்கணும், அதான் இவங்களுடைய என்ன, அவங்களுடைய பிளானா இருக்கும். கலைத்துறையில பயங்கரமா இருப்பாங்க. யாரு? துளாராசிக்காரங்க கலைத்துறையில அதிகமா இருப்பாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில அதிகமா இருப்பாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட துறை நிறைய பேர் பாருங்க, இந்த பொதுமக்களுடைய சேவை அதிகமா இருப்பாங்க. அதிகமா தன்னுடைய மனைவி மேல, தன்னுடைய கணவன் மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. ஏன்னா இது காலபுருஷன் 7வது ராசியா வர்றதுனால தன்னுடைய மனைவி, குடும்பம், மக்கள் மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இந்த துளாராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி என்ன பலன்?
இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். சனி பகவான் பாருங்க, உங்க ராசியில இருந்து பாருங்க, இப்ப 6ஆம் பாவத்துக்கு பயிற்சியாக போறார். இது முன்னாடி 5ஆம் பாவத்துல இருந்தார். 5ஆம் பாவத்துல சனி பகவான் இருந்தார். திரிகோண ஸ்தானத்துல சனி பகவான் இருந்தார். அப்ப சனி பகவான் இங்க கெடுத்தாரா கொடுத்தாரா? துளராசிக்கு உச்சமால இருக்கணும், இங்க கொடுத்துருக்கணுமே அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொல்லுவீங்க. அது ஒரு சில பேர் லக்னத்துக்கு அங்க சனி பகவான் ஒரு சில பேர் பலவீனத்தையும் கொடுத்திருப்பாரு. அங்க நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. அது உங்க பிறந்த நேரம் தான் நம்முடைய கர்ம வினை என்ன. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் நமக்கு யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகும். அதான் தசா புத்தி. அதனாலதான் ஜாதகத்துல பார்ப்பாங்க, சனி தசை வந்தாலும் சரி சனி புத்தி வந்தாலும் சரி டக்குன்னு நோட்டை எடுத்துட்டு பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதா. ஏன்னா இவரை கண்டு யாருமே பயப்படாம யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. இவருக்கு தான் சனீஸ்வர பகவானுங்கிற பட்டமே கொடுத்தாங்க. நீதியான கிரகம், நேர்மையான கிரகம், நல்லா உழைக்கக்கூடிய கிரகம், அழுக்கு கூட போட்டு வேலை பார்க்கறாங்க. எல்லாருமே பாருங்க, அந்த சனி போன ஆதிக்கம் தான். இரும்புக்கு காரகர் அவர் தான், வண்டி வாகனத்துக்கு அவர் தான் காரகர், பொதுமக்கள் சேவைக்கு அவர் தான் காரகர், அரசியலுக்கு அவர் தான் வேணும். நிறைய பேர் பாருங்க, இந்த மெயினா அந்த துப்புரவு பணியாளர் எல்லாமே பாருங்க, அந்த சனி பகவான் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. துளராசி எடுத்தா ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க தெரியுங்களா? ஏன்னா இங்க சனி உச்சம். ஏன்னா இவரை கஞ்சத்தனம் சொல்லுவாங்க, ரொம்ப பந்தா காட்டிக்க மாட்டாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் இருக்கோ பந்தா காட்டிக்க மாட்டாங்க, ஏழ்மையா இருப்பார் சனி பகவான். அழுக்கு இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே சனி பகவான் ஆதிக்கம் தாங்க. அப்ப ஜாதகத்துல பாருங்க, நம்முடைய ஆயுள தீர்மானம் பண்றதே சனி பகவானை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி, அடுத்து சனி பகவான், ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை சொல்றாங்க. அப்ப எவ்வளவு முக்கியமான கிரகமா பாருங்க சனி பகவான். மெயினா தொழிலுக்கு காரகர் தான். நீ வேலை பார்ப்பியா இல்ல தொழில் பண்ணுவியானா உங்க ஜாதகத்துல சனி பகவானை தான் பார்ப்பாங்க. நீ உனக்கு தொழில் செட் ஆகணும்னா சனி பகவானை பார்த்தா பலனே சொல்ல முடியும். 10ஆம் பாவத்தை பார்க்கணும், அடுத்து 10ஆம் பாவத்துக்கு அப்புறம் தொழில் ஸ்தானத்தை சனி பகவானை பார்க்கணும். சனி கெட்டு போயிட்டாரா இங்க தொழிலே பண்ண முடியாது. அப்போ அவ்வளவுக்கு ஒரு முக்கியமான கிரகமா வருது. இதுக்கு முன்னாடி 5ஆம் பாவத்துல இருந்தாரு, என்ன பண்ணாரு? 6ஆம் பாவத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நிரந்தரமான வேலையில யாருமே இல்ல துளாராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல சனி கெட்டிருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான். இது நான் எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்லல. யார் ஜாதக சனி பகவான் சரியில்லையோ வேலை நிரந்தரமா பார்க்க முடியல. 10 வருஷம் பல வருஷமா நான் வேலை இருந்தேன், என்னை வேலையை திடீர்னு என்னை தூக்கிட்டாங்க. வேலை சம்மந்தம் இல்லாம நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, நான் வேலையை விட்டு நின்றுட்டேன். எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அதுவும் இந்த ஒரு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். எனக்கு வேலையை நிரந்தரமா கிடைக்குமா கிடைக்கல எனக்கே ரொம்ப டவுட்டா இருக்குது. எனக்கு குடும்பத்துல பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, பக்கத்து வீட்டுல எனக்கு பிரச்சனை, எனக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தம் இருந்துச்சு, தாய் மாமா உறவுல ஒரு சிக்கல் இருந்துச்சு, எனக்கு கடன் அதிகமா வந்துருச்சு, கடனை மீட் பண்ணி போக முடியல, எனக்கு வயிறுல கொப்பளம் கட்டி கொப்பளம் இது மாதிரி வந்துச்சு.
சுவாச பிரச்சனை வந்துச்சு, சளி தொந்தரவு வந்துச்சு, மருத்துவ செலவு பண்ணி இது மாதிரி குடும்பத்தை தாய் அம்மாவுக்கு உடம்புல பிரச்சனை வந்துச்சு, கால்நடை வண்டி வாங்கினதுல ஒரு சின்ன சின்ன தடையை சந்திச்சு, நிறைய பேர் நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா துளாராசிக்காரங்க அவ்வளவு ஒரு தடையில சந்திச்சாங்க. யார் ஜாதக சனி பகவானும் குரு பகவானும் பலம் இழந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே எடுத்து பாருங்க, நம்ம சொன்ன விஷயம் மாறாது. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த துளாராசிக்காரங்க. இந்த குரு பெயர்ச்சியும் சரி, இந்த சனி பெயர்ச்சியும் சரி, உங்க வாழ்க்கையை மாத்தணும். துளாராசிக்காரங்க நம்பர் 1 ஜாக்பாட் யோகம் பார்க்கக்கூடிய ஒரே ராசி துளாராசியை தான் இந்த 2025 இருக்கும். இதை மாற்றுக்கிறதே கிடையாது. எதா வந்தாலும் சரி உங்க பக்கம் பட்டைய கிளப்புவீங்க. இப்ப எடுங்க, எந்த காரியம் இருந்தாலும் இப்ப எடுங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்த சனி போயிட்டாரு அப்படி இப்படிம்பாங்க, அப்படின்னா கிடையாது. ஆறாம் இடத்த சனி போனாதான் உங்களுக்கு யோகமே. சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போய் அவருடைய குரு அந்த வீட்டு அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்ப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் குரு பெயர்ச்சி மே மாசம் வந்துடும். குரு உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சு, துளாராசி அஞ்சாம் பார்வையை பார்க்க ஆரம்பிச்சது. எப்படி எங்க சுத்தினாலும் அங்க நல்ல பலன் தான், கெட்ட விஷயமே நடக்காது. ஜாதத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப அடிக்கக்கூடிய யோகம் யாருன்னா துளாராசி தான் இருக்கும். செம்ம பார்வை, குருவுடைய பார்வை. திரிகோண ஸ்தானத்துல குரு, ஆறாம் இடத்துல சனி பகவான். சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்துல மூணாம் பார்வையா பார்ப்பாரு. அடுத்து 12ஆம் பாவத்தை பார்ப்பாரு. அடுத்து பாருங்க மூணாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப சனி பகவான் என்ன சொல்லுவாரு இவங்களுக்குன்னா, எவ்வளவு ஒரு கடனை வந்தாலும் நான் கடனை அவனுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன் பாரு. ஏன்னா வீடு கொடுத்தவர் தான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல ஏறிட்டாரு. இப்ப இங்க கடன் இருக்குமா? கடனே இருக்காது. எப்படிப்பட்ட கடன் வந்தாலும் சரி எல்லாத்தையும் பேஸ் பண்ணி வருமான பொருளாதாரத்துல பயங்கரமான ஆளா வரக்கூடிய ஒரே நபர் துளாராசியை மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி அப்படியே எடுத்துக்கோங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் இதுக்கு முன்னாடி வருமானத்தை ரொம்ப பிளாக் பண்ணி விட்டாரு. வருமானம் மனைவி கிட்ட கணவன்கிட்ட பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை இந்த 3 மாசமா. இப்ப ரீசெண்டா செவ்வாய் நீசமானதுனால கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. சகோதர சகோதர பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை, டாக்குமெண்ட் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது, இனிமே இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் அந்த வழக்குகள் உங்க பக்கம் சாதகமா ஆகலாம். அது எது சம்பந்தமா இருந்தாலும் சரி. நீங்க இட விஷயமா அலையிறீங்க, எனக்கு ரொம்ப நாள் அந்த வழக்குகள் முடிவுக்கு வரும், இப்ப வரும் வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவார். வழக்கு சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதர பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். நிரந்தரமா வேலை கிடைக்கும். இப்ப நல்ல வேலை, சூப்பர் வேலை. ஆறாம் இடத்துல சனி போனதான் இங்க வேலை கிடைக்கும். அதுவும் ப்ரொமோஷனான வேலை. ஏன்னா வீடு கொடுத்தவர் ஒன்பதாம் இடத்துல போய் பலத்துல புத்திசாலி அறிவுக்கு சார்ந்த கிரகத்துல புதனுடைய வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. உங்க ராசி வேற அவர் பாக்குறாருல, இது மிகப்பெரிய ஒரு டாப்பான யோகம். அப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி யாருன்னா துலா ராசியா இருப்பாங்க.
வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாம். நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா அதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கு இந்த நேரத்துல பாருங்க. மெயினா இடம் வாங்குவாங்க, கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவாங்க மெயினா. ஏன்னா ஆறாம் பாத்துக்கு போயிட்டா நீ எங்க வேணா போய் லோன் கேளுங்க, லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். தனியார் பேங்க் ஆனாலும் சரி, இல்ல கவர்மெண்ட் பேங்க் ஆனாலும் சரி, லோன் சாங்ஷன் ஆகி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமும் பர்ஃபெக்டா துளாராசிக்கு வேலை செஞ்சே தீரும். இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி திருமண வாழ்க்கையில பிரச்சனையே வேண்டாம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தந்தையோட உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ஏன்னா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில பெரிய ஆளா வரக்கூடிய ஒரே ராசி துலா ராசியா இருக்கும். துலா ராசி படிப்புகள் டாப்பான ஒரு பெரிய அளவுக்கு வருவாங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். ஏன்னா குரு புதனுடைய வீட்டு இருந்தா கண்டிப்பா வேலை உத்தியோகஸ்தானம் புதனுடைய வீட்டுக்கு போயிட்டாவே அப்ப அந்த அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே படிப்புகள் டாப்பா வந்து அரசாங்க வேலையில போவாங்க. ஃபர்ஸ்ட் லக்கணத்தோட சூரிய தொடர்பு இருந்தாதான் அவங்க அரசாங்க வேலை வரும், இல்லைன்னா இங்க இல்லை. இப்ப அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பண லாபம், லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, கண்டிப்பா 100க்கு 100% லாட்ரி யோகமா உங்க பக்கம் சாதகமா வரும் பாத்துங்க துளாராசியை பொறுத்தவரை. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். இல்லை எந்த ஒரு தடையும் இல்லை. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மெயினா மருத்துவர் துளாராசி இருக்கணும். அடுத்து கலைத்துறை, சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அடுத்து ரெடிமேட் துறையில நிறைய இருப்பீங்க. இந்த ஜவுளி கடை ஸ்டோர்னா நிறைய வேலை பார்ப்பீங்க, அதுல அந்த துறை நல்லா இருக்கும். அடுத்து ஸ்வீட் கடை வச்சிருப்பாங்க பாருங்க, இந்த உணவு தானிய பொருட்கள் சார்ந்த துறை எல்லாமே நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்தப்பட்ட கிரகம் நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த துறை எல்லாமே இயங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நல்லா நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை எல்லாமே இந்த சனி பகவானை பேச்சு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் கொடுப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு தைரிய குணமும் தன்னம்பிக்கை குணமும் தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய மனைவி மேல, தன்னுடைய மக்கள் மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. எப்போதும் வருமானம் வருமானம் இதை பத்தி சிந்திப்பாங்க. அதாவது பொதுமக்களுடைய சேவையில் அதிகமா ஈடுபாடுகளுடைய குணமும் ஒரு தைரியம் குணமும் தன்னம்பிக்கை குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடல் பிரச்சனை, மருத்துவ செலவு, பண பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இல்ல மனைவிக்கு ஒரு உடல் உபாதைகள், இல்ல கணவனுக்கு ஒரு உடல் உபாதைகள், கொஞ்சம் வருமானம் எல்லாமே தடைப்பட்டு சினிமா இருக்காது. இந்த 2025 வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பொதுமக்கள் தொடர்பு போறது, அரசாங்க வேலை வாங்குறது. அதே மாதிரி பாருங்க, மெயினா அந்த எலக்ட்ரிக்கல் ஃபீல்டுல வேலை பார்க்குறவங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே நல்லா இருக்கும். போலீஸ் துறை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு கட்டிடத்துறை இருந்தாலும் நல்லா இருக்கும். எல்லா விஷயம் உங்களுக்கு டாப்பா வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த சுவாதீனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா பெருசா நம்ம சாதிக்குங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நேர் வழியோட போய் ஷார்ட் வழியில போய் ஒரு காரியத்தை சாதிச்சிருவாங்க. இந்த சுவாதியில பிறந்தவங்க பயங்கரமான டேலண்டான குணம் இருக்குங்க. இவங்கள்ட்ட யாருமே நீங்க போட்டி போட முடியாது. எப்படியாச்சும் காரியத்தை அடைகிற சிந்தனை அதிகமா இருக்கும். இவங்களுடைய ஆற்றல் எல்லாமே ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் தான் அதிகமா இருக்கும்.
இனிமே பாருங்க வாழ்க்கை எல்லாமே வெற்றியா வரும். 5ஆம் இடத்துல ராகு இருக்காரு. ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க, ஆசைப்பட்ட ஆணை திருமணம் பண்ணுவீங்க, காதல் திருமணம், வீட்டுல சுபகாரிய சுபசெலவு எல்லாமே வரும். ஏன்னா நிறைய பேர் இந்த மெடிக்கல் ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க, மருத்துவ ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க. இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் பக்காவா இருக்கு. திருமண பேச்சுக்கள், சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே பண்ணுவீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுவாதிக்கு அப்புறம் இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க அதே மாதிரி தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடியமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த சுவாதிக்கு அப்புறம் அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும். ஏன்னா விசாகனத்துல 3 பாதம் ஃபுல்லாவே இந்த துளாராசில தான் வரும். அப்ப எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப இருக்கும். ஆனா விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இந்த ஒரு வருஷம் பாருங்க, 8ஆம் இடத்துல குரு வந்து ஆட்டி படைச்சு போச்சு. பம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு எல்லாம் என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ரொம்ப தடுமாற்றத்துக்கு போயிட்டாங்க. இதுமே ஏதாச்சும் நம்ம நல்லது நடக்காதா அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் போயிட்டாங்க விசாகத்துல பிறந்தவங்க. நீங்க பாருங்க, நல்ல ஒரு நல்ல வேலை, ஒரு ப்ரொமோஷனான வேலை, நல்ல உத்தியோகத்துல உயர் பதவி, கடன் பிரச்சனை கொஞ்சம் சால்வ் பண்றது, சகோதர சகோதரி ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, தாய்மாமா ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன்கள், தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வீட்டுல சுபகாரியங்கள், சுப செலவுகள், இது எல்லாமே இந்த 2025 நடக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க. அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரமா, ஒரு சூப்பரான ஒரு டைமா அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையுமே சொல்லக்கூடிய நேரம் யாருக்கு இல்லை, விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமா இல்லை. மெயினா ஆசிரியர் வேலை பார்ப்பீங்க, நகை கடை வச்சிருப்பீங்க, அடுத்து கமிஷன் ஏஜென்சி பண்ணுவீங்க, இது எல்லாமே உங்க பணம் புழங்குற வட்டி தொழில் பண்ணுவீங்க, இது எல்லாமே இந்த விசாகனத்துல வரும். இதெல்லாம் அந்த துறை எல்லாமே நீங்க எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள திடீர் ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.